ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். யுக்ரைன் அகதிகளுக்கு முன்கூட்டியே குடியிருப்பு அனுமதி வழங்க சுவிட்சர்லாந்து மறுப்பு. மிக்ரோஸ் பெயரில் புதிய SMS மோசடி, வாடிக்கையாளர்களை ஏமாற்றும் குற்றவாளிகள் மீது எச்சரிக்கை. லவுசானில் வெளிநாட்டவர்களை போலீசாக நியமிக்கும் திட்டம் பரிசீலனை. 2026ஆம் ஆண்டில் பெரும்பாலான கண்டோன்களில் நிதி பற்றாக்குறை. பேர்னில் சனிக்கிழமை அன்று அனுமதியில்லா ஆர்ப்பாட்டம், போலீசார் பாதுகாப்பு முன்னேற்பாடு. ஆன்லைன் விற்பனை மோசடி தொடர்பில் போலீஸ் எச்சரிக்கை.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
தொடர்வன விரிவான செய்திகள். யுக்ரைனில் இருந்து போர் காரணமாக சுவிட்சர்லாந்துக்கு வந்துள்ள அகதிகளுக்கான குடியிருப்பு விதிகளை தளர்த்த வேண்டும் என்ற முன்மொழிவை சுவிஸ் நாடாளுமன்ற குழு நிராகரித்துள்ளது. தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரெட்டோ நவுசே எஸ் பாதுகாப்பு நிலை பெற்றுள்ள யுக்ரைன் அகதிகள் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்து வந்தால் வழக்கமாக குடியிருப்பு அனுமதி பெற வேண்டிய 5 ஆண்டுகள் காத்திருக்காமல் 3 ஆண்டுகள் கழித்து அனுமதி பெறலாம் என்று முன்மொழிந்திருந்தார். ஆனால் சுவிஸ் மாநில சபை குழு இந்த யோசனையை நிராகரித்தது. பிற வெளிநாட்டினருக்கு பொருந்தும் விதிமுறைகளை விட யுக்ரைன் அகதிகளுக்கு சிறப்பு சலுகை வழங்குவதற்கான நியாயம் இல்லை என்று குழு தனது அறிக்கையில் தெரிவித்தது. சுவிட்சர்லாந்து யுக்ரைன் போரின் தொடக்கத்திலிருந்து நூற்றுக்கணக்கான அகதிகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. அவர்களுக்கு தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ள நிலையில் சமூகத்தில் இணைவதற்கான வாய்ப்புகள் குறித்த விவாதங்கள் தொடர்ந்து எழுந்து வருகின்றன. இந்த தீர்மானம் யுக்ரைன் அகதிகளின் எதிர்காலம் குறித்து புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளதோடு சுவிட்சர்லாந்தின் அகதி மற்றும் குடியேற்ற கொள்கைகள் மீதான அரசியல் விவாதத்தையும் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் மிக்ரோஸ் நிறுவனத்தின் பெயரில் புதிய வகையான SMS மோசடி பரவி வருகிறது. உங்கள் கியூம்லுஸ் புள்ளிகள் விரைவில் காலாவதியாகவிருக்கின்றன, இப்போது பயன்படுத்தி சிறப்பு சலுகைகள் பெறுங்கள் என்ற பெயரில் வரும் இந்த செய்தி பலரையும் போலி இணையதளத்துக்கு அழைத்துச் செல்கிறது. இந்த SMSகளை குற்றவாளிகள் மிக்ரோஸ் நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி அனுப்புகின்றனர். செய்திகள் நம்பகமானதாக தோன்றும் வகையில் அனுப்புநரன்கள் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதால் பலர் உண்மையான தகவலாக நம்பி இணைப்பை திறக்கின்றனர். ஆனால் அந்த இணைப்பு மிக்ரோஸின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு அல்ல, அதற்கு பதிலாக போலியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு வலைத்தளத்துக்கே வழிநடத்துகிறது. அங்கு உங்கள் கியூம்லஸ் புள்ளிகளால் ஹெட்போன்கள், ஸ்மார்ட் வாட்ச்கள், லவுட் ஸ்பீக்கர்கள் போன்ற பரிசுகளை பெறலாம் என கூறி முதலில் பயனர்களிடம் மின்னஞ்சல் முகவரியை கேட்கின்றனர். பின்னர் பொருட்களை அனுப்ப வேண்டும் என்ற பெயரில் முகவரி மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை பதிவு செய்யுமாறு கோரப்படுகிறது. உண்மையில் அந்த தகவல்கள் நேரடியாக குற்றவாளிகளிடம் சென்று விடுகின்றன. இதன் மூலம் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் கிரெடிட் கார்டிலிருந்து அனுமதியின்றி பெரிய தொகைகளை பறிக்கும் சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சுவிஸ் இணைய குற்றப்பிரிவு போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சந்தேகத்துக்கிடமான SMSகள் வந்தால் அதை மின்னஞ்சல் மூலமாக அந்த இணைய குற்றப்பிரிவுக்கு அனுப்பி புகார் செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்தகைய செய்திகளை புறக்கணித்து உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் SMS, மின்னஞ்சல் அல்லது சமூக ஊடகங்கள் வழியாக வரும் எந்த இணைப்பையும் சோதிக்காமல் திறக்கக்கூடாதென்றும், முக்கியமாக நிதி அல்லது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதற்கு முன் அதன் நம்பகத்தன்மையை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவர்களால் ஏமாற்றப்பட்டதாக நினைத்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது கிரெடிட் கார்டு நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு கார்டுகளை முடக்கவும் பின்னர் மாநில காவல்துறை நிலையத்தில் புகார் அளிக்கவும் என்று அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் இத்தகைய இணைய மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம் என போலீசார் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரத்தில் இனி வெளிநாட்டு மக்களும் போலீஸ் பணியில் சேர வாய்ப்பு கிடைக்கலாம். இதுவரை சுவிஸ் குடியுரிமை பெற்றவர்களுக்கே அந்த பதவி வழங்கப்பட்ட நிலையில் நகராட்சி தற்போது புதிய மாற்றத்தை ஆராய்கிறது. லவுசான் நகரத்தில் வாழும் மக்களில் சுமார் 42% வெளிநாட்டினர் என்பதையும், ஆனால் நகர போலீஸ் துறையில் பல்வகைமை குறைவாகவே உள்ளதாகவும் உள்ளூர் நாளிதழ் தெரிவித்துள்ளது. இதனை சமநிலைப்படுத்தும் நோக்கில் சி அனுமதி பத்திரம் கொண்ட வெளிநாட்டவர்களையும் போலீஸ் ஆட்சேர்ப்புக்கு தேர்வு செய்யும் முயற்சி நகராட்சியால் பரிசீலிக்கப்படுகிறது. இந்த முடிவு சமீபத்தில் லவுசான் நகரத்தில் ஏற்பட்ட கலவரங்களுக்கு பின்னர் சில போலீசார் மீது இனவரி குற்றச்சாட்டுகள் எழுந்ததை தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் வோட் மாநில தலைநகரில் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்கள் போலீஸ் மற்றும் பொதுமக்கள் இடையிலான நம்பிக்கையை பாதித்தது. நகராட்சி பல்வேறு பின்புலங்களில் இருந்து வரும் அதிகாரிகள் சமூகத்தோடு நெருக்கமாக செயல்படுவதால் நம்பிக்கை மீள உருவாகும் என நம்புகிறது. இதன் மூலம் போலீஸ் துறையில் சமூக பிரதிநிதித்துவமும் சமநிலையும் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டம் இன்னும் ஆரம்ப நிலையிலே உள்ளதாயினும் இது சுவிட்சர்லாந்தில் உள்ள பிற நகரங்கள் மற்றும் மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக அமையக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன.
சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்கள் 2026ஆம் ஆண்டில் நிதி பற்றாக்குறையோடு எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. கண்டோன்களின் முக்கியமான செலவு துறைகள் கல்வி, சமூக நலன் மற்றும் சுகாதாரம் என குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த மூன்று துறைகளில் செலவுகள் வேகமாக அதிகரித்து வருவதால் வருவாயோடு ஒப்பிடும்போது நிதிச்சுமை பெரிதாகி வருகிறது என கண்டோனல் நிதி இயக்குநர்கள் மாநாட்டின் தலைவர் ஏர்ன்ஸ்ட் ஸ்டோக்கர் தெரிவித்துள்ளார். சில கேண்டோன்களில் கடந்த ஆண்டுகளில் கல்வி மற்றும் மக்கள் நலத்திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகள் உயர்ந்துள்ளன. இதனால் வரி வருவாய் வளர்ச்சி இருந்தாலும் மொத்த செலவுகள் அதைவிட அதிகமாகியுள்ளன. நிதி நிலைமையில் தற்போது மிகுந்த வலிமையோடு உள்ள சூக் கண்டோன் 370 மில்லியன் பிராங்க் வருவாய் அதிகப்படியுடன் முன்னிலையில் உள்ளது. இதற்கு மாறாக ஜெனீவா கண்டோன் 409.4 மில்லியன் பிராங்க் பற்றாக்குறையோடு கடுமையான நிதி அழுத்தத்தை சந்தித்து வருகிறது. நிதி நிபுணர்கள் கூறுகையில், இவ்வாறான பற்றாக்குறைகள் பொதுமக்கள் வாழ்க்கையிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் பொதுச் சேவைகள், சமூக உதவி திட்டங்கள் மற்றும் சில அடிப்படை வசதிகளுக்கான செலவுகள் குறைக்கப்பட வாய்ப்புண்டு என்றும் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் ஒப்பீட்டளவில் நிலையாக இருந்தாலும் மக்கள் தொகை வளர்ச்சி, சுகாதார செலவுகள் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் அதிகரிப்பு ஆகியவை பல கண்டோன்களின் நிதி சமநிலை சீர்குலைக்கும் நிலையில் உள்ளன. வரவிருக்கும் ஆண்டுகளில் பல கண்டோன்கள் தங்களின் செலவு திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டியதிருக்கும் என்று நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அமெரிக்காவில் பிரபலமான ஃபாஸ்ட் ஃபுட் சங்கிலியான கார்ல்ஸ் ஜூனியர் சுவிட்சர்லாந்தில் தனது அனைத்து கிளைகளை மூடியுள்ளது. 2023 அக்டோபரில் தொடங்கிய இந்த நிறுவனம் பாசல், லிண்டத்தூர் மற்றும் ஷாபவுசன் ஆகிய மூன்று நகரங்களில் இயங்கி வந்தது. ஆனால் 2 ஆண்டுகளுக்குள் அதன் செயல்பாடு நிறுத்தப்பட்டுவிட்டது. மூடப்பட்டதற்கான காரணம் குறித்து அதிகாரப்பூர்வ விளக்கம் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் சுவான்சிக் மினுட்டன் செய்தி தளத்தின் தகவல் படி தற்போது கார்ல்ஸ் ஜூனியர் சுவிட்சர்லாந்து இணையதளத்தை தேடும் யாருக்கும் செயலிழந்த பக்கங்களே தோன்றுகின்றன. மேலும் இந்த பர்கர் கடைகளை நிர்வகித்த ஸ்பைச்சர் பர்கர் கேங் என்ற நிறுவனத்தின் இணையதளமும் தற்போது அணுக முடியாத நிலையில் உள்ளது. இந்த முடிவு சமீபத்தில் அமெரிக்க காஃபி பிராண்டான ஸ்டார்பக்ஸ் சில சுவிஸ் கிளைகளை உலகளாவிய செலவு குறைப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மூடுவதாக அறிவித்ததை தொடர்ந்து வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப ஆண்டுகளில் பல சர்வதேச உணவு பிராண்டுகள் நிதி அழுத்தம் மற்றும் வாடிக்கையாளர் பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றங்களால் சவால்களை எதிர்கொண்டு வருகின்றன. கார்ல்ஸ் ஜூனியரின் திடீர் மூடல் வெளிநாட்டு உணவக சங்கிலிகளுக்கு சுவிஸ் சந்தையில் நிலைத்திருப்பது எளிதல்ல என்பதை மீண்டும் வெளிப்படுத்துகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி,
ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 15 84.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தின் புக்ஸ் மற்றும் செயின்ட் காலன் பகுதிகளில் புதன்கிழமை மாலை முதல் வியாழக்கிழமை காலை வரை பல இடங்களில் திருட்டுச் சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இதில் பணம் மற்றும் மின்னணு சாதனங்கள் திருடப்பட்டுள்ளதோடு பெரும் பொருள் சேதமும் ஏற்பட்டுள்ளது. திருடர்களின் அடையாளம் இதுவரை தெரியவரவில்லை. புக்ஸ் நகரில் அறியப்படாத நபர்கள் ஒரு பொழுதுபோக்கு பொருட்கள் விற்பனை நிலையத்தின் நுழைவு கதவை உடைத்து உள்ளே நுழைந்தனர். கடைக்குள் இருந்த பல பெட்டிகளையும் அலமாரிகளையும் சோதித்து சுமார் 150 பிராங்க் மதிப்பிலான பணத்தை திருடிச் சென்றனர். இதில் சுமார் 1000 பிராங்க் மதிப்பிலான பொருள் சேதமும் ஏற்பட்டுள்ளது. செயின்ட் காலனில் லெட்சிஸ்ட்ராசே மற்றும் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ராசே பகுதிகளில் மொத்தம் 6 திருட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குற்றவாளிகள் பல நிறுவனங்களின் அலுவலகங்களின் நுழைவு கதவுகளையோ அல்லது பின் கதவுகளையோ வன்முறையாக உடைத்து உள்ளே சென்றுள்ளனர். அவ்விடங்களில் உள்ள அலமாரிகளையும் பெட்டிகளையும் தேடி சுமார் 8000 பிராங்க் மதிப்பிலான பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். இந்த திருட்டுக்களில் உடைக்கப்பட்ட கதவுகள் மற்றும் சேதமடைந்த இடங்களில் மொத்தம் 25,000 பிராங்க் மதிப்பிலான பொருள் சேதம் ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. செயின்ட் காலன் கண்டோனல் காவல்துறை தற்போது குற்றவாளிகளை கண்டறிய விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இதுபோன்ற திருட்டுக்கள் கடந்த சில வாரங்களாக அதிகரித்துள்ளன என்பதால் வணிகர்கள் மற்றும் குடியிருப்பவர்கள் அதிக கவனத்தோடு இருக்குமாறு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வரும் சனிக்கிழமை பிற்பகல் பேர்னில் அனுமதியில்லா ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு நகரின் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பல கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்படவுள்ளன என பேர்ன் கண்டோனல் போலீஸ் தெரிவித்துள்ளது. பேர்ன் நகரம் சட்டப்படி அனுமதி பெறாமல் நடத்தப்படும் பொது கூடுகைகளுக்கு முன் ஏற்பாட்டாளர்களிடம் அதிகாரப்பூர்வ அனுமதி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்குமாறு வேண்டுகோள் விடுத்திருந்தது. ஆனால் இதுவரை எந்த குழுவும் தொடர்பு கொள்ளவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய பன்னாட்டு அரசியல் நிலையும் எதிர்பார்க்கப்படும் பெரும்பான்மையான பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கையும் காரணமாக பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பேர்ன் கண்டோனல் போலீஸ் பெரும் அளவிலான அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்தியுள்ளது. தேவையான இடங்களில் பிற கண்டோன்களிலிருந்தும் கூடுதல் போலீஸ் உதவி பெறப்படவுள்ளது. இதன் முக்கிய குறிக்கோளாக பொதுமக்களின் பாதுகாப்பையும் முக்கியமான அரசு கட்டிடங்கள் மற்றும் அடிப்படை உள்கட்டமைப்புகளையும் பாதுகாப்பதுமே என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகர மைய பகுதிகளில் குறிப்பாக ரயில் நிலையம் மற்றும் வுண்டஸ்பிளாட் சுற்று வட்டாரங்களில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் தற்காலிக தடைகள் ஏற்படக்கூடும். இதனால் குடிமக்கள் தேவையான முன்கூட்டிய திட்டமிடலுடன் நகரம் நோக்கி பயணம் செய்யுமாறு போலீஸ் கேட்டுக் கொண்டுள்ளது. பொதுச் சேவைகள் மற்றும் காவல்துறையின் வழக்கமான கண்காணிப்பு பணிகள் கண்டோனின் முழு பகுதியிலும் வழக்கம் போல செயல்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். அவசர நிலைகளில் 117 அல்லது 112 என்ற எண்களில் போலீஸை தொடர்பு கொள்ளலாம். பொதுமக்களின் ஒத்துழைப்புக்கும் புரிதலுக்கும் பேர்ன் கண்டோனல் போலீசார் நன்றி தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் அருகில் அமைந்துள்ள குட்டி நாடான லிச்சென்ஸ்டைனில் அந்த நாட்டு போலீஸ் ஆன்லைன் விற்பனை தளங்களில் நிகழும் மோசடிகளை பற்றிய முக்கிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இதில் மோசடிக்காரர்கள் வாடிக்கையாளர்களின் இ-பேங்கிங் அல்லது கிரெடிட் கார்டு தகவல்களை திருட முயற்சிக்கின்றனர் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சமீபத்தில் லிச்சென்ஸ்டைனில் வசிக்கும் ஒருவர் ஆன்லைன் குறுஞ்செய்தி தளத்தில் பொருளை விற்க முயன்றுள்ளார். அதன் பின்னர் ஒரு நபர் விற்க விரும்புவதாக தொடர்பு கொண்டார். அடுத்த கட்டத்தில் மோசடிக்காரர்கள் ஒரு போலியான ரிசீட் மற்றும் QR கோடுகளை அனுப்பி வாடிக்கையாளரை போலியான வலைத்தளத்துக்கு வழி நடத்தியுள்ளனர். இந்த வலைத்தளம் பிற டெலிவரி சேவையின் இணையதளத்தைப் போல உருவாக்கப்பட்டிருந்தது. இதில் வாடிக்கையாளரை அவருடைய வங்கியை தேர்வு செய்ய கேட்டுள்ளனர். தேர்வு செய்தவுடன் பயனாளர் போலியான வங்கி உள்நுழைவு பக்கத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். வாடிக்கையாளரால் உள்ளிடப்பட்ட தகவல்கள் மோசடிக்காரர்களால் பயன்படுத்தப்பட்டு பல லட்சம் பிராங்க் கணக்கிலிருந்து பணம் திருடப்பட்டது. லிச்சென்ஸ்டைன் மாநில போலீஸ் அறியாமலே அசாதாரண இணையதளங்களில் பங்கீடு தகவல்களை வழங்க வேண்டாம் என பொதுமக்களை எச்சரிக்கிறது. குற்றம் செய்யப்பட்டால் உடனடியாக வங்கி மற்றும் போலீசில் புகார் செய்யுமாறும் அறிவுறுத்துகிறது. பொதுவாக எப்போதும் குறித்த வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை நேரடியாக பயன்படுத்தவும் மின்னஞ்சல்கள், SMS, QR கோடுகள் அல்லது வெளிப்புற இணையதள இணைப்புகளின் மூலம் உள்ளீடு செய்யாமலும் இருக்க வேண்டும். இதுபோன்ற எச்சரிக்கைகள் நமது நிதி பாதுகாப்புக்கு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததென்று அறிவுறுத்தப்படுகிறது. 2024 அக்டோபரில் லூகானோ பகுதியில் நடைபெற்ற போலீஸ் நடவடிக்கையுடன் தொடர்புடைய வழக்கில் பல சிறார்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இப்போது அந்த வழக்குக்கான குற்றவியல் விசாரணைகள் முடிவடைந்ததாக சிறார் வழக்குகள் தொடர்பான நீதித்துறை அறிவித்துள்ளது. மொத்தம் 30க்கும் மேற்பட்ட சிறுவயதினர் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களில் பெரும்பாலானோர் தற்போது 18 வயதுக்கு மேல் ஆனவர்கள். இறுதி விசாரணைகள் 2025 ஜூலை இறுதி மற்றும் அக்டோபர் தொடக்கத்துக்கிடையில் நடைபெற்றன. தனிநபர் சூழ்நிலை, குற்றச் செயல்களில் பங்கு பெற்ற அளவு மற்றும் அவர்களின் பங்கை பொறுத்து சிலருக்கு நிபந்தனையுடன் சிறை தண்டனையும் சிலருக்கு சமூக பணி தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. குறைவான தீவிரம் கொண்ட வழக்குகளில் அபராதம் அல்லது எச்சரிக்கை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ஒருவருக்கு பாதுகாப்பு நடவடிக்கையும் உத்தரவிடப்பட்டது. இந்த சம்பவங்கள் பெரும்பாலும் 2024 ஜனவரி முதல் மே மாத நடுப்பகுதி வரை லூகானோ பகுதியில் நடைபெற்றவையாகும். குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு வழக்கிலும் மாறுபட்டன. மீண்டும் மீண்டும் முயற்சிக்கப்பட்ட அல்லது நிகழ்ந்த உடல் சேதம், மிரட்டல், எளிய மற்றும் கடுமையான தாக்குதல், கட்டாயப்படுத்தல், சுதந்திரம் பறிப்பு மற்றும் கடத்தல் போன்றவை இதில் அடங்கும். சிறார்களின் பங்கேற்பும் தொடர்ச்சியான நடைமுறையில் உள்ள நடவடிக்கைகளும் காரணமாக மேலதிக தகவல்கள் இப்போது வெளியிடப்பட மாட்டாதென்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லூகானோ மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் சிறார்கள் ஈடுபட்ட குற்றச் செயல்கள் சமீப காலங்களில் கவலைக்கிடமான அளவில் அதிகரித்திருப்பதை அவதானிக்க முடியும். இதனை தடுக்கும் நோக்கில் அதிகாரிகள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளிகளோடு இணைந்து விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தற்போது மேற்கொள்வது அவசியமாகியுள்ளது.
45 ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ள சீலிஸ்பெர்க் சாலை சுரங்கத்தின் முழுமையான மறுசீரமைப்புக்கான தயாரிப்பு பணிகள் தொடங்கியுள்ளதாக சுவிட்சர்லாந்தின் தேசிய சாலை அலுவலகம் வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. இந்த பணிகளில் முக்கியமானதாக 1980ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட பழைய தீயணைப்பு நீர்வழி அமைப்பு முழுமையாக மாற்றப்பட உள்ளது. அதேபோல் சுரங்கத்துக்குள் உள்ள வானொலி தொடர்பு வசதிகளும் புதுப்பிக்கப்பட உள்ளன. இதன் மூலம் எதிர்காலத்தில் டெப் பிளஸ் சிக்னல் பெறுதல் மேம்படுவதோடு பாதுகாப்பு தொடர்பு வலையமைப்பும் வலுவடையும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பணிகள் நடைபெறும் நாட்களில் ஒவ்வொரு முறையும் ஒரு சுரங்கப்பாதை மூடப்படும். அதனால் வாகனங்கள் மாறி மாறி ஒரே வழிப்பாதையில் இரு திசை போக்குவரத்தாக அனுமதிக்கப்படும். அக்டோபர் 12 முதல் நவம்பர் 14 வரை தெற்கு மற்றும் வடக்கு சுரங்கங்கள் மாறி மாறி மூடப்படும். இந்நாட்களில் தினமும் இரவு 7:30 மணி முதல் காலை 5 மணி வரை சுரங்க போக்குவரத்து கட்டுப்படுத்தப்படும். சீலிஸ்பெர்க் சுரங்கம் நிட்வால்டன் மற்றும் ஊரி என்னும் சுவிட்சர்லாந்தின் இரண்டு கண்டோன்களை இணைக்கும் முக்கிய நெடுஞ்சாலை பாதையாகும். இதன் நீளம் சுமார் 9.3 கிலோமீட்டர். ஆஸ்ட்ராவின் தகவலின்படி இந்த சுரங்கம் தினசரி சுமார் 20,000 வாகனங்களால் பயன்படுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் முக்கியமான ஆல்ப்ஸ் வழிப்பாதைகளில் ஒன்றான இந்த சுரங்கத்தின் மேம்பாட்டு பணிகள் சாலை பாதுகாப்பையும் போக்குவரத்து நெரிசலையும் குறைப்பதில் முக்கிய பங்காற்றும் என்று நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.